Hi friends, welcome to Arokya. இன்றைக்கி நான் வந்து முருங்கைக்காய் சாம்பார் ஒன்று தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் செய்யக்கூடிய சாம்பார் தான் இது. ஃபஸ்ட்டுக்கு நம்ம முருங்கைக்காவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கால்வாசி மாதிரி இந்த முருங்கைக்காவெல்லாம் அவிச்சு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இது கால்வாசி அவிஞ்சிருச்சு. இப்போ அது கூட நம்ம பருப்பை சேர்த்துக்கணும். துவரம் பருப்பு, மைசூர் பருப்பு எதுனாலும் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ வந்து ஒன் டீஸ்பூன் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து நான் வீட்டிலே அரைச்செடுத்த மசாலா தூள் தான். இந்த மாதிரி மசாலா தூள், மிளகாய் தூள் இதெல்லாம் எப்படி வீட்டிலே அரைக்கிறதுன்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து இது கூட மஞ்சத்தூள் சேர்க்க மாட்டேன். ஏன்னா மசாலா தூளில் மஞ்சத்தூள், பெருங்காயம் இதெல்லாம் நான் சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து ஹாஃப் மாதிரி வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம வந்து இது கூட தக்காளியை சேர்த்துடணும். இப்போ வந்து நான் அஞ்சு பல் வெள்ளைப்பூடை வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக புளிக்கரைசலையும் சேர்த்துக்கணும். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கணும். இந்த தக்காளி வெள்ளைப்பூடெல்லாம் நல்லா வெந்து வரணும். நம்ம வந்து இப்போ மூடி ஒன்று போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க மொத பால், தேங்காய் பாலை இது கூட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு இந்த தேங்காய் பால் வந்து ஒரு கொதி கொதித்து வரணும். இப்போ பாருங்கள், இது கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம இது கூட சேர்க்க போகிற தாளிப்பாக செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அது சூடானதுக்கப்புறமா அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கணும். இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கு அப்புறமா கடுகு, வெந்தயம், சீரகத்தை இது கூட சேர்த்துக்கணும். நான் எல்லாமே ஒரு ஒரு டீஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும்.
இந்த மாதிரி கிளறி விட்டுக்கணும். இப்போ இதெல்லாம் இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ஒரு ஏழு வெள்ளைப்பூடு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். இதில் பச்சை வாசனை நல்லா போகணும். அதே மாதிரி இது வந்து கோல்டு கலராகி வரணும். அது வரைக்கும் நல்லா தாளிச்சிக்கணும். இப்போ பாருங்கள், கோல்டு கலர் ஆகிருச்சு, பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதையும் நல்லா இந்த மாதிரி தாளித்து எடுத்துக்கணும். இப்போது இதெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை இது கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். இதெல்லாம் நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இது நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்துருச்சு. இதை வந்து நம்ம அவிச்செடுத்த முருங்கைக்காய் பருப்பு கூட இதை சேர்த்துடணும். இதை இப்போ இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். உப்பு பார்த்துக்கோங்க, பத்தாட்டி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சாம்பார் ரெடி. நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குது. பிகினர்ஸ் கூட இதை ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியான சாம்பார் ஒன்று தான் இது. இதை வந்து நம்ம சோறு, இட்லி, சப்பாத்தி, தோசை, தோசைக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாம்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.